இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. லேட்டஸ்ட் டெக்னாலஜியும் தாண்டி நம்மளுடைய முன்னோர்களின் அறிவை ஃபாலோ பண்ணி எப்படி கிணறு பற்றிய பல தகவல்களை பெற முடியும் அப்படிங்கறத டீடைல்ஸ தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். உலகத்துல எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையதுதான். அப்படித்தான் கிணறும். கிணறு தோன்றது லேசான விஷயம் இல்ல. பலர் சேர்ந்து பல நாள் உழைத்து தண்ணி இல்ல அப்படின்னா ரொம்பவே கஷ்டம் தானே. அதுக்கு தான் நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு ஃபார்முலா கொடுத்திருக்கிறாங்க. ஒரு மனையோட ஏதாவது ஒரு பகுதியில நிறைய புல் இருந்துச்சு அப்படின்னா அங்க குறைந்த ஆழத்திலேயே நீரூற்று இருக்கு அப்படின்னு அர்த்தமா. ஆனா நல்ல தண்ணியா அப்படின்னு பாக்குறதுக்கு நவதானியங்களை அரைச்சு அந்த இடத்துல போட்டுட்டு அடுத்த நாள் பார்த்தா எறும்பு இவற்றை கொண்டு போய் சேமித்த தடயம் இருக்கும். அந்த தடயம் இருக்கக்கூடிய இடம் நல்ல நீரா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, கோடை காலத்திலையும் வற்றாம இருக்கிற இடம் எதுன்னு பாக்குறதுக்கு பசுக்களை அந்த இடத்துல மேய விடணும். அப்படி மேய்ந்ததுக்கு அப்புறமா தொடர்ந்து 4-5 நாள் அந்த பசுக்களை கவனிக்கணும். எந்த ஒரே இடத்துல பசு படுத்துக்கிட்டே அசை போட்டுக்கிட்டு இருக்குதோ அங்கதான் வற்றாத நீர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க நம் முன்னோர்கள். இப்படி டெக்னாலஜியை மீறின பல விஷயங்களை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.